கோவிந்தா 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 நாராயணா கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா. ஐயா மாலா துயில் வர மந்திரம் கச்சாமி. ஐயா மாலா துயில் வர மந்திரம் கச்சாமி. உங்கள் மந்திர வித்தைக்கு சாய்ந்த நான் சும்மா. உங்கள் மந்திர வித்தைக்கு சாய்ந்த நான் சும்மா.
கோபாலா கோவிந்தா அண்ணாவே கோவிந்தா ஐயா அண்ணாவே கோவிந்தா நாராயண ஐயா எங்கள் அண்ணாவே கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
நாராயணா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா நாராயணா கோபாலா கோவிந்தா மாதவா யாதவா கோவிந்தா மாதவா யாதவா கோவிந்தா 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 போடு கோவிந்தா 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 கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா யாதவா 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 கோவிந்தா கோவிந்தா கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா யாதவா கோவிந்தா கோபாலா யாதவா கோவிந்தா கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோவிந்தா கோபாலா மாதவா கோவிந்தா கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா மாதவா யாதவா கோவிந்தா கோபாலா மாதவா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோவிந்தா கோபாலா மாதவா கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா மாதவா
கோவிந்தா கோவிந்தா
ஐயா கோவிந்தா நாராயணா ஐயா நாளை முறையில் விடான் எங்கள் நாராயணா ஹரி நாராயணா.
அந்த தண்ணி எடுத்து போடா.
ஐயா ஆபத்தை காத்திரையோ நாராயணா, அத்தனை ஆபத்தை காத்திரையோ நாராயணா, என் அண்ணாவே கோவிந்தா,
கோவிந்தா கோவிந்தா
அண்ணாவே கோவிந்தா, ஐயா அபிமானங்காரையா,
கோவிந்தா கோவிந்தா
பகவா யதவா, எங்கள் பகவா யதவா, மனபங்கம் யாரையா, மனபங்கம் யாரையா, ஐயா கோவிந்தா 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 மாதவா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஐயோ ஐயோ எப்பா ஐயோ ஐயோ எப்பா ஐயோ ஐயா உரிய உரிய திரியலாகுதே.
என்ன என்னங்க?
ஐயோ நான் என்ன செய்வேன்? உரிய உரிய
உரிய உரிய
ஐயா உரிய உரிய திரியலாகுதே. நான் என்ன
உரிய
உரித்த கைகால் சோர்ந்து போகுது. நான் என்ன செய்வேன்? எனக்கு உரித்த கைகால் சோர்ந்து போகுது. நான் என்ன செய்வேன்? ஐயா ஐயோ மாலாது, என்னால் அப்பா மாலாது.
ஐயோ மாறாதே, அப்பா மாறாதே,
ஐயா ஐயோ மாலாது, என்னால் அப்பா மாலாது.
ஐயோ மாறாதே.
அப்பா மாலா அப்பா ஐயோ நாமானு இழுக்க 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 வந்துக்கினே இருந்தா எப்பதான்டா முடியும்?
என்ன? ஆமாங்க, மெய்தாங்க. ஐயோ, ஆ எப்படி வருது?
எப்படி தெரியுமா வருது? இந்த புரட்டாசி மாதத்துல புத்துல இருந்து கிளம்பு.
ஆமா,
ஐயா புத்திரிசை புறப்பட்ட ஆர்வாலு நான் என்ன செய்வேன்? ஐயா புத்திரிசை புறப்பட்ட ஆர்வாலு நான் என்ன செய்வேன்? அந்த புடவை அவிக்க முடியவில்லை. நான் என்ன செய்வேன்? அந்த புடவை அவிக்க முடியவில்லையே. நான் என்ன செய்வேன்? ஐயா ஐயோ மாலாதி, என்னால் அப்பா மாலாதி.
ஐயா மாறாதே, அப்பா மாறாதே,
அம்மா எடுத்து கொள்ளுங்கோ, சேலையெல்லாம் உடுத்தி கொள்ளுங்கோ.
ஐயா எடுத்து கொள்ளுங்கோ, சேலையெல்லாம் உடுத்திக் கொள்ளுங்கோ.
சேலையெல்லாம் உடுத்தி கொள்ளுங்க.
ஐயா எடுத்துக் கொள்ளுங்கோ, சேலையெல்லாம் உடுத்திக் கொள்ளுங்கோ.
அப்பா உடுத்தி கொள். இது வரைக்கும் இந்த முறையெல்லாம் ஆளுக்கு ஒன்று எடுத்துன்னு போங்க.
போங்க, நம்மளால முடியாது.
காசு கீசு யாரும் கொடுக்க தேவை, நம்மளால முடியாதுப்பா, என்னால முடியாதுப்பா.
கிளம்பு போ. படுங்க கொஞ்ச நேரம்.
ஐயோ
அப்படிதான் அப்படிதான் படு.
டேய் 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 தம்பி, என்னடா அதுக்குள்ள அவன் படுத்துட்டான்?
என்ன என்ன
தம்பி துச்சாதனா, டேய் யார்
யாரா அவன்? டேய்
அண்ணா அண்ணா உங்க அண்ணங்க
அவனா?
அடிப்போம் பலாருன்னு.
டேய் அண்ணன் வந்துக்கிறேன்டா.
அண்ணங்க
ஏன்னா ஏன்னா தூக்குனா ஏன்னா
ஆ தம்பி ஏந்திரு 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 ஏந்திரு. என்ன வேலையா அமிச்சா நீ மாட்ட வந்து படுத்துட்டா?
அட போன நாம உரியிறேன் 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 உரியிறேன்.
என்னாச்சு? ஆ
பூரா கடுக்கா போடுதே. உரி உரி.
ஏன் முன்னாடியே பதம் பார்த்து வெட்டி கொடுக்க வேண்டியதானே?
என்ன கடுக்கா?
ஏன்டா நான் என்ன பணங்காவ உரியிறேன்?
ஆ
ஆ ஆ தம்பி,
ஏன்னா நான் உரிய உரிய அது மாட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா,
ஆ ஆ கலர் கலரா?
கலர் கலரா ரக ரகமா
ஆ
சோடா சோடாவா பயங்கரமா வந்துட்டீங்க.
பெப்சி சோடா மலரா வருது.
ஆ
விதவிதமா ரக ரகமா வந்து கொண்டே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
ஏனோ நான் என்ன சொல்றேன்? ஐயா அறிவுள்ள அண்ணா கேளாய்,
அறிவுள்ள நன்னா கேளாய்.
அலை கடல் ஏற்றம் போற்றி பரு கடல் நீரை எல்லாம் வாரிய இறைச்சிட்டாலும் ஐயோ ஏனோ
ஆமா. ஆ என்ன
ஆ
நெறியுடன் இது படைத்த நெடுந்துயர் தன்னை வாங்க உரிவது கடினமன்னா எங்கப்பா நாகா.
ஆ என்னடா?
ஏனோ இந்த சமுத்திரம் இருக்குது, இந்த சமுத்திரத்தை குறுகுல ஒரு கோடு போடு, குறுகுல ஒரு பெரிய வரப்பா கட்டிட்டு, ஒரு பெரிய கரையா கட்டிட்டு, இன்னாண்ட தண்ணிலாம் அப்படியே லபுக்கு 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 இன்னாண்ட அடிச்சு விடுறேன்.
ஆ ஆமா, சமுத்திரத்தை ஆ ஆ கட்டி ஆ ஆ ஆ ஆ
அப்படியே அண்ணாண்ட தாவி அப்படியே லபுக்கு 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 அடிச்சு விடுறேன்.
தாவி ஆ ஆ ஆ
ஆனா அது முடியும். அறிவுள்ள அண்ணா கேளா அழகாக ஏற்றம் போச்சு
ஆ ஓஹோ.
ஆ
பருகடல் நிறையெல்லாம் வாரியா இருக்கிறார்.
ஆ
ஆமா.
கடல் நிறைய ரெண்டா பிரிச்சு இறங்கி சொல்லி இறக்கிறேன்.
ஆமா.
ஆ
வானத்தையே வில்லா வளைக்க சொல்லி வளைக்கிறேன்.
வளைக்கிற
இந்த மணலையே கைதா திரிக்க சொல்லி திரிக்கிறேன்.
அப்படியா?
பாத்தியா தம்பி திறமையா?
மணலே கயிறு வச்சுட்டு பாருங்க.
ஆனா இந்த புடவை அவங்க என்னால முடியாது அண்ணா.
ஆ ஆ ஏன்டா அவ்வளோ?
நான் சாப்பிட்டு வந்து
அதுக்குள்ளே சாப்பிட போறேன்.
கையெல்லாம் வலிக்குதுண்ணா.
சாப்பாடு என்ன போச்சு?
இதை முடிச்சுட்டா நம்ம மாட்டு நல்லா சாப்பிட்டு போய் படுத்துக்கலாம் கோயிலில்.
என்னடா சொல்ற?
இல்லை, மணலை கயிறு திருப்பி போறீங்களா?
ஏன் திரும்பி மண்ணா ஏன் ஒரு புடி மண்ணாலா பிரிச்சு காட்டுற வேமானி முண்டம்.
இல்லையா? அது மண் வேலையா?
டேய் உன்ன மாதிரி சொல்றதை செய்யாதது கிடையாது.
டேய் காலாண்டா இது ஆளு.
சொல்வதைத்தான் செல், செய்வதைத்தான் சொல்லு, சொல்வதை செய்ய.
ஆ
குடுறாங்க மாத்தா, சீக்கிரம் குடுறா.
இந்தா
குட்டி சீக்கிரம் காட்டல அப்படிங்க பாரு.
சடகாலா.
அடிங்க, இந்த பழம் ஒன்று குடுறா உனக்கு.
பழம் கிண்டிக்கா ஒரு கிண்டிக்கா
ஒரு பாடு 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 பாடு. மண்ணு என்ன மண்ணு அழுக்கா இருக்குது.
அது இப்போ மூத்திரம் மேய்ச்சி போட்டாங்க.
பீமன்.
அழுக்கா இருக்கிறதுனால இந்த கலர்ல வந்தது.
ஏதாங்க புது கலராக இருக்குங்க.
இன்னும் வெள்ளையா இருந்ததுன்னா சூப்பரா வந்திருக்கும். இந்தா புடி திருச்சிட்டா எவன் கவனம் கொடுத்தான்?
ஆ தம்பி
அண்ணா இந்த புடவை அவங்க என்னால முடியும்.
தம்பி இப்பேற்பட்ட காரியத்தெல்லாம் செய்வ, இது முடியாதுன்றியே.
ஆமா
இது ஒண்ணும் முக்கியமான நேரமே தான்.
என்ன நான் சொல்றேன்?
ஆனா ஒரு பொம்பளை அணிந்திருக்கக்கூடிய சேலை பதினாறு முழம் சேலை.
அந்த காலத்துல தான் அதெல்லாம்.
ஆமா.
அந்த காலத்துல பதினாறு முழம்.
ஆ
இப்ப ஏது பதினாறு பதினாறு எட்டு ஆச்சு, எட்டு நாலு ஆச்சு.
ஆ எட்டாச்சு, நாலாச்சு.
இப்ப அதுவும் கிடையாது, எல்லாம் சுடுசோறு மாட்டிக்கிட்டு சுத்துது.
சுடிதார் சுடிதார்.
ஆ சுடிதார் மாட்டிக்கிட்டு சுத்துது.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, அதுவும் போச்சு.
ஆ ஆ. அதுவும் போச்சு.
இப்பெல்லாம் தலைகாணி வர மாதிரி ஒண்ணு மாட்டிக்குது.
ஆ நைட்டு.
சும்மா நைட்டியா பகல்லையும் Nightie
அதான் night travels.
ஆ
அதை மாட்டிக்க வேண்டியதான்.
Nighty nighty.
எங்க போனாலும் அதுதான்.
ஆ
பால் வாங்க போனாலும் அதுதான், ரேஷன் கடைக்கு போனாலும் அதுதான்.
அட எங்க ஆயாவை மாட்டின்னு பேய் போல வருது அப்படியே ராத்திரில.
உங்க ஆயா கூட மாட்டுதா?
அது கூட எல்லாமே மாட்டுதுங்க போல.
ஏண்டா ஏன்னா அது போல மாறி போச்சு.
ஆ ஆ
இப்ப ஏது பதினாறு முழம் அதெல்லாம் கிடையாதுண்ணா.
ஆ அந்த பதினாறு முழத்துல பதினைந்து முழம் சேலை நீ அவுத்துட்ட.
ஐயா
ஆமா ஆமா
அப்படியா? அம்மா நேரம் நான் பதினஞ்சு முழம் தான் நான் அழுத்தான்.
ஆமா. இன்னும் ஒரே ஒரு முழம் தான் இருக்குது. அதுவும் ஒரே ஒரு சுத்து தான் இருக்குது.
இன்னும் இன்னும் இருப்பது ஒரு சுத்து.
ஒரு சுத்து. அந்த ஒரு சுத்து சேலை நீ அவுத்துட்டுனா பாக்குறவங்களாம் சிரிப்பாங்க,
அவ்வளோ கை தட்டு
ஓஹோ, பாண்டவர்கள் மானம் அம்போடு போகும்,
பாக்குறவங்களாம் சிரிப்பாங்க, பழிக்கு பழி வாங்கிடலாம். என் மனசு அப்பதான் ஆறும்.
போகும்.
உன் மனசு ஆறும்.
ஆமா.
ஏன்னோ உனக்காக நான் உயிரே கொடுப்பேன்.
ஆ ஆ இவ்வளவு நேரம் பண்ணலாம் முக்கியம் இல்லை.
என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு சுத்த அவுக்காம விட மாட்டேன்.
ஆமா ஆமா.
ஏன்னா இவ்வளவு சேலை வந்தது, இந்த சேலையெல்லாம் உரிந்து கொண்டார்.
ஆ ஆ ஆ ஆமா.
என்னது? இந்த சேலையெல்லாம் உரியட்டும், இன்னும் ஒரு சுத்து தானே.
ஆ ஆமா.
ஐயா உரிந்த சேலை எல்லாம் உரிந்து கொண்டாய். இன்னும் ஐயா உரிந்த சேலையெல்லாம் உரிந்து கொண்டாய். இன்னும் ஐயா ஒரு சுத்து போனாலும் பரிசுத்தமாக்குது. ஐயா உடனடியாக வெளியேற ஆக்குது. ஐயா உடனடியாக வெளியேற ஆக்குது.
உடனடியாக
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
டேய் நாலு பசங்க அங்க போங்கடா போங்கடா.
கோபாலா கோவிந்தா
சாமி ஒரு சுத்தி கோயிலுக்கு போங்க போங்க போங்க.
கோபாலா
நடத்துறாங்க போங்கடா.
கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா
கோவிந்தா கோவிந்தா ஆய் கோவிந்தா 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 ஆ ஆ ஆ
கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா
கோவிந்தா கோபாலா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா மாதவா மாதவா கோவிந்தா மாதவா மாதவா கோவிந்தா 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 மாதவா கோவிந்தா பாடு கோவிந்தா மாதவா மாதவா கோவிந்தா மாதவா மாதவா கோவிந்தா மாதவா கோவிந்தா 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 மாதவா மாதவா கோவிந்தா கோவிந்தா மாதவா மாதவா கோவிந்தா கோவிந்தா மாதவா கோவிந்தா
போடா போடா
கோவிந்தா மாதவா கோவிந்தா நாராயணா கோவிந்தா ஐயா மாயவனே வைகுண்டா எங்கள் ராஜா எங்கள் மானம் காக்க வேண்டும். சர்வேச ஆயனார் மலை கொள்ளுவோம் எங்கள் ஆதிமுக கோயிலே அபயம் அபயம் அண்ணா ஓயவதன்
கோவிந்தா கோவிந்தா.
நாராயணா கோவிந்தா அப்படி என்று என் கையை இரண்டையும் உயிரே தூக்கி மாயவா எம்பெருமானே அப்படி என்று உயிரை தூக்கி அழுதேன் அண்ணா.
ஆ ஆமா ஆ ஆமா ஆஹா ஆமாங்க ஆமா
என் மானத்திற்கு நீதான் பொறுப்பு என்று மனதிலே நினைத்தேன்.
மெய்தான்.
எனது அண்ணன் நாராயணன் எனக்கு மாலா துயிலளித்து என்னை மானபங்கம் காபந்து செய்திருக்கின்றார்.
ஆ ஓஹோ உண்மைதான்.
மானபங்கத்திலே இருந்து அப்படி நேரத்திலே ஐயா குருபெரியோர்களே, இந்த சூதாட்டத்தை நான் ஆட வேண்டும் என்று அழைத்தேன்.
ஆ ஆஹா ஆ ஆமா ஓஹோ.
அப்படி இசைந்தார்கள்.
ஆ.
ஒரு ஆட்டம் நான் ஆடினேன், எனக்கே வெற்றியாகியது.
ஆமா. உண்மைதான்.
என்ன வேண்டும் திரௌபதா இந்த வெற்றிக்கு என்று கேட்டார்கள்.
கேட்க.
என் மன்னர்கள் ஆளடிமை இல்லை என்று மீட்டுத்தார்கள் என்று சொன்னேன்.
ஓஹோ.
மீட்டு தந்தார்கள்.
ஆமா.
மறு ஆட்டம் ஆடலாம் என்று சொல்லும் பொழுது பெண் பிள்ளை ராஜசபையிலே ஆடக்கூடாது என்று உரைத்தார்கள்.
ஆ. அப்படி மெய்தான்.
அந்த தருணத்திலே கானகம் செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது என் மன்னராக விளங்கக்கூடிய தர்ம பிரபுவை தவிர மீதம் நான்கு பேரும் சபதம் செய்தார்கள்.
ஓஹோ. ஆ. ஆமா. ஓஹோ.
வீமாட்சியா விளங்கக்கூடியவர் இருந்தார்.
ஆ.
அட பாதர்களை இப்படி அக்கிரமத்தை செய்தீர்களே, லக்கம் தொண்ணூத்தி ஒன்பது தானமா பாதர்களை நான் ஒருவனே கொள்வேன் என்று அவர் சபதம் செய்தார்.
ஆமா. கொள்வேன். ஆமா.
இரண்டாவது அர்ஜுன பெருமான் இருந்தார்.
ஆஹா.
இதற்கெல்லாம் துண்டுகொள்ளாக இருந்தவன் அங்கதாசாதிபதி கண்ணன்.
கர்ணன்.
கண்ணனை நான் சமரில் கொள்கிறேன் என்று அவர் சபதம் செய்தார்.
கொள்வேன். ஆமா.
இது நகல்ராஜா எழுந்தார், சௌபரிகளை கொள்வேன் என்று சபதம் செய்தார்.
ஓஹோ. ஆமா.
சகாதேவ ராஜா எழுந்து அந்த படுபாவி சண்டாளன் பாய்ச்சி கடித்து ஆடினானே சகுனி, அவனுடைய பத்து விரல்களை நறுக்குகிறேன்.
எழுந்து சகுனி. ஆ. அப்படி என்று.
இந்த சமரிலே அந்த சகுனிதனை நிமைப்பொழுது சகாதேவன் சிறந்து விட்டுடுவேன் என்று வீர சபதம் செய்தார்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
நான் எழுந்தேன்.
ஆ.
இந்த பாதர்களால் கலைக்கப்பட்ட கூந்தல், இந்த சண்டாளர்களால் கலைக்கப்பட்ட கூந்தல் கொலுவினில் இருத்தி எந்த நீ
கூந்தல். ஆமா. ஆமாங்க.
அம்மா கூந்தலும் துயிலும் தீண்டி நலிய செய்தவரை நாளை நான் பேருடன் படுகளத்தில் அம்மா தலைதனை துணித்து வெட்டி நான் தனிமுறை சாலாவிட்டால் இலகவே விரித்த கூந்தல் நான் இனி எடுத்து முடிப்பேன் முடிப்பேனே.
ஆ. ஆமா. எட்டி. ஆமா. ஆஹா. ஆமா அப்படின்னு.